சாப்பிட்டேன் நான். போன் எடுக்கலையா அப்பா? ராகவன், ஓ நைட்டுக்கா? Okay okay. காணும் அக்கா, அண்ணனை காணுமா? அண்ணா படுத்துட்டாங்களாமா? வைஷ்ணவி படுத்திருக்காங்க, தூக்கம் வருது போல. ரமணா, ரமணா லைக் போட்டிங்களா? நன்றி நன்றி. பிஜிலி அண்ணா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களான்னு தங்கபிரபு அண்ணா கேட்டாங்க. முடி நீளம் காமிங்க ப்ளீஸ் அக்கா. சங்கர், ஏற்கனவே இதுதான் கேட்டீங்க போல நீங்க. அக்கா எப்போ வரு வரும் புரியலையே கோகுல். எப்போ வீட்டுக்கு அக்கா? எப்போ வரட்டும்னு கேக்கீங்களா? வாங்க கோகுல். ராகவன் ஓகே வாங்கிக்கிறேன். அக்கா நீங்க அக்கா நீங்க எப்படி லைவ் போடுறீங்க? லைவ் போடணும்னா சேனல் வச்சிருக்கணும். ஆ முடி முன்னாடி விடுங்க ப்ளீஸ் அக்கா. தாத்தா சாப்பிட்டாங்க போல, அது மட்டும் எடுத்து வச்சுட்டு வந்துக்கலாம். எடுத்து வச்சுட்டு இந்த கதவை லாக் பண்ணி முடி முன்னாடி விடணுமா? ம். நாங்கள் ஒரு கடை வைத்திருக்கிறோம். கடை பெயர் கனி பட்டாசு கடை. என் பெயர் பழனி படிக்கட்டு. என் அக்கா பெயர் பாதாம். வினோத், என்ன வினோத் இது பேரா? பேர் தானா இது? லைக் போட்டாச்சி சகோதரி. நன்றி ராகவன் அண்ணா. அட்ரஸ் சொல்லுங்க வரேன். அட்ரஸ் எப்படி இதுல சொல்ல முடியும் கோகுல்? லைவ்ல அட்ரஸ் சொல்ல முடியாது ஐயா. சாப்பிட்டீங்களா அக்கா? தமிழன் சாப்பிட்டு விட்டேன். ஏங்க என்ன தலைப்பு வச்சிருக்கீங்க? வீரமுத்து வீரமுத்து தலைப்பா, பொண்ணா பிறக்கிறதே பாவம் தானே, உண்மை தானே அது? உண்மையா இல்லையா சொல்லுங்க. கூந்தல் தலை இது எங்க செல்ல பெயர் அப்படிங்களா? Okay okay Vinodkumar. Janani படுக்கிறதா இருந்தா படு ஜனனி, வராம்மா. என்னம்மா? ஆ கிரண்யா படுக்குதா? ஆ சும்மா உட்காந்துருக்காளா? ம்
அப்பா கொஞ்சம் காசு
ம்
ஏதோ சொல்லுங்க.
பொண்ணாக என்னது பொண்ணால தான் ஏகப்பட்ட பிரச்சனை, பொண்ணுக்காக பொண்ணுக்கு பிரச்சனை. புரியலையே. பொண்ணால தான் ஏகப்பட்ட பிரச்சனை. ஓ, எங்களால தான் பிரச்சனை. ஓகே, பொண்ணுக்காக பொண்ணுக்கு பிரச்சனை. பொண்ணுக்கு தாங்க நான் சொல்லுவேன் ஆயிரத்தெட்டு பிரச்சனைங்க. நான் ப்ரைவேட் மெசேஜ் அனுப்புகிறேன், அட்ரஸ் சொல்லுங்க அப்போ. ஓகேம்மா. உங்களுக்கு பின்னாடி என்ன மரம் இருக்கிறது? வேப்ப மரம். ஃபுல்லாகவே வேப்ப மரம் தான். நீங்கள் எந்த ஊர்? நான் செங்கல்பட்டில் இருக்கேன்.